பால் பண்ணை தொடங்க இந்த ஒரு வீடியோ போதுமானது. பற்றி மேலும் தெரிஞ்சிக்க நம்ம பசினஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுமையாக பாருங்க. 1. மாடு வளர்ப்பிற்கான முக்கிய நோக்கங்கள். பால் உற்பத்தி, மில்க் ப்ரொடக்ஷன். கன்றுகளை விற்பனை செய்தல், பசு சாணம், பசு சிறுநீர் உற்பத்தி, உரம், எரிபொருள், மருந்து பயன்பாடுகளுக்கு வளர்ப்பின் மூலம் பண்ணை ஒருங்கிணைப்பு. 2. இடத்தேர்வு. தூய்மையான காற்றோட்டமுள்ள இடம், வெள்ளம், அதிக ஈரப்பதமில்லாத உயர்ந்த நிலம், குடிநீர் எளிதாக கிடைக்கும் இடம், போக்குவரத்து வசதி. கொட்டகை அமைப்பு. தரை கான்கிரீட் அல்லது வலுவான களிமண் தரை, தண்ணீர் வடிகால் ஏற்பாடு. கூரை வெயிலிலும் மழையிலும் பாதுகாக்க, குளிர்ச்சியாக இருக்க தாழ்ந்த கூரை இடைவெளி. ஒவ்வொரு மாடுக்கும் குறைந்தது 40-50 சதுர அடிகள் இடம். விளக்கு என் காற்றோட்டம், பரவலான வெளிச்சம், காற்றோட்டம். 4. இனத் தேர்வு. உயர் பால் உற்பத்தி. HF, Holstein Friesian, Jersey, Sahiwal உள்நாட்டு தாங்கும் சக்தி. கங்கயம், ஓங்கோல், துள்ளு. 5. உணவளிப்பு, ஃபீடிங். பசுந்திணை, நப்பியர் புல், கோஃபோன், கோஷி உலர் தீவனம், வைக்கோல் கொண்டை தீவனம், பருப்பு கழிவுகள், வேர்க்கடலை பொடி, எண்ணெய் வறுக்கை, மினரல் மிக்ஸ், கால்சியம், பாஸ்பரஸ். தண்ணீர். ஒரு மாடு தினமும் 40-70 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். 6. சுகாதார பராமரிப்பு. தடுப்பூசிகள். FMD, HS, BQ போன்ற நோய்களுக்கு புழுநாசினி மாதத்திற்கு ஒரு முறை. கொட்டகையை தினசரி சுத்தம் செய்தல், குளிப்பாட்டுதல் அண்ட் முடி பராமரிப்பு. 7. இனப்பெருக்க மேலாண்மை. ஆரோக்கியமான காளைகள் அல்லது செயற்கை விந்து விதைப்பு AI பயன்படுத்துதல். கன்றுகளுக்கு 6 மாதம் வரை சிறப்பு பராமரிப்பு. கன்று பிறந்தவுடனே கொலோஸ்ட்ரம் கொடுப்பது அவசியம். 8. பொருளாதார மதிப்பீடு. தொடக்க முதலீடு. கொட்டகை அமைப்பு, மாடுகள் வாங்குதல், உணவு சேமிப்பு வருமானம், பால் விற்பனை, கன்று விற்பனை, பசு சாண உரம். 9. கூடுதல் வருமான வாய்ப்புகள். பசு சாண எரிவாயு, பயோகேஸ். உரமாக பசு சாணம், ஆர்கானிக் பண்ணை. மாடுகளின் நோய் தடுப்பு முறை என்பது பால் உற்பத்தி, ஆரோக்கியம், இனப்பெருக்கம் மற்றும் பண்ணை லாபத்துக்கு மிகவும் முக்கியம். சரியான சுகாதார பராமரிப்பு மற்றும் தடுப்பூசி முறையை பின்பற்றினால் நோய்கள் ஏற்படும் அபாயம் மிக குறையும். 1. சுகாதார பராமரிப்பு அடிப்படை விதிகள். தினசரி கொட்டகை சுத்தம், பசு சாணம், சிறுநீர், அழுக்கு நீக்குதல், காற்றோட்டம். கொட்டகையில் தூய்மையான காற்றோட்டம் இருக்க வேண்டும். தண்ணீர். தினமும் சுத்தமான குடிநீர் வழங்குதல். தீவனம். பழுதான, பூஞ்சை தொற்றிய தீவனம் தவிர்த்தல். குளியல். வெயில் காலத்தில் வாரத்திற்கு 2 முறை, குளிர்காலத்தில் அவ்வப்போது பராமரிப்பு. குளம்பு வெட்டுதல், முடி சீராக வைப்பது. 2. முக்கிய நோய்கள் மற்றும் தடுப்பு நோய் அறிகுறிகள். தடுப்பு முறை. FMD, கால் வாய்ப்புண், வாயில் புண்கள், காலில் புண், சாப்பிடாதல். வருடத்தில் 2 முறை தடுப்பூசி. HS, haemorrhagic septicaemia.
காய்ச்சல், மூச்சுத் திணறல், மழைக்காலம் முன்பு தடுப்பூசி, பிக்யூ, பிளாக் வாட்டர். காலில் வீக்கம், வலி வருடம் ஒரு முறை தடுப்பூசி. புரூசலோசிஸ் கருவிழப்பு கன்றுக்குட்டிகளுக்கு 4-8 மாத வயதில் தடுப்பூசி. ஆந்த்ராக்ஸ் திடீர் இறப்பு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தடுப்பூசி. மாஸ்டிட்டிஸ் பால் சுரப்பியில் வீக்கம். பால் பறிக்கும் முன் பின் சுத்தம், சுகாதார பால் பறிப்பு. 3. தடுப்பூசி அட்டவணை, வேக்சினேஷன் ஸ்கெட்யூல். வயது காலம் தடுப்பூசி. பிறந்த உடனே கொலோஸ்ட்ரம் முதல் பால் கொடுத்தல். இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தி 4-8 மாதம். புரூசெலோசிஸ் வருடம் 2 முறை, எஃப்எம்டி வருடம் 1 முறை, ஹெச்எஸ் பிக்யூ தேவைக்கேற்ப. ஆந்த்ராக்ஸ், ராபிஸ். 4. புழு அண்ட் பராசைட் கட்டுப்பாடு. உள்புழு 8 மாதத்திற்கு ஒரு முறை புழு நாசினி மருந்து, அல்பெண்டாசோல, ஃபென்பெண்டாசோல. வெளிப்புழு, ஈ, கீடு, புழுக்கள் எதிர்ப்பு மருந்து ஸ்ப்ரே. கொட்டகை சுற்றிலும் சாணம், நீர் தேங்காமல் பார்த்தல். 5. தனிமைப்படுத்தல், குவாரண்டைன். புதிய மாடுகளை குறைந்தது 2-3 வாரம் தனியாக வைத்து சோதனை செய்த பிறகு பண்ணைக்கு சேர்த்தல். நோய் பாதிக்கப்பட்ட மாடுகளை உடனே தனிமைப்படுத்துதல். 6. கூடுதல் பராமரிப்பு. மழைக்காலத்தில் ஈரப்பதம் அதிகம். தரையை உலர வைத்தல். வெயில் காலத்தில் நிழல், போதிய தண்ணீர் ஏற்பாடு. பசும்புல் ஈரமாக இருந்தால் சூரியத்தில் உலர்த்தி மட்டுமே கொடுத்தல். மாடுகளில் பால் உற்பத்தி அதிகரிப்பு பெற உணவு, பராமரிப்பு, ஆரோக்கியம், இனத்தேர்வு போன்றவை அனைத்தும் சரியான முறையில் இருக்க வேண்டும். 1. உயர் பால் உற்பத்தி, இனத்தேர்வு. வெளிநாட்டு இனங்கள் ஹோல்ஸ்டைன் ஃப்ரீஷியன், HF, Jersey அதிக பால் அளிக்கின்றன. உள்நாட்டு இனங்கள் சாஹிவால், கங்கயம் நீண்ட ஆயுள், நோய் எதிர்ப்பு திறன் அதிகம். 2. சரியான தீவன மேலாண்மை. பசுந்திணை, நப்பியர், சோளம், பாசிப்புல் உலர் தீவனம், வைக்கோல், பயறு தண்டு கொண்டை தீவனம், எண்ணெய் வறுக்கை, சோளம் மாவு, கனிம மிக்ஸ், கனிம அண்ட் வைட்டமின் மிக்ஸ். பால் உற்பத்திக்கு அவசியம் சுத்தமான தண்ணீர். தினமும் 40-80 லிட்டர் வரை. 3. பால் பறிக்கும் முறைகள். தினசரி ஒரே நேரத்தில் பால் பறிதல். காலை மாலை ஒரே நேரம். பால் பறிக்கும் முன் கைகள், பால் சுரப்பி சுத்தம். பால் பறிக்கும் போது மாடிற்கு அமைதியான சூழல். நான் ஆரோக்கிய பராமரிப்பு, தடுப்பூசி அட்டவணை பின்பற்றல், எஃப்எம்டி, ஹெச்எஸ்பிக்யூ 6 மாதத்திற்கு ஒரு முறை, புழு நாசினி மருந்து நோய்கள் உடனே கண்டறிந்து சிகிச்சை. 5. மனநிலை என் சூழல். கொட்டகையில் வெயில், காற்றோட்டம், சுத்தம், அதிக சத்தம், உளைச்சல் தவிர்த்தல். மாடுகளை தினமும் வெளியே விடுதல், எக்ஸசைஸ்.
6. இனப்பெருக்க பராமரிப்பு. ஆரோக்கியமான கன்றுகள் பிறக்க சரியான ஏஐ ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன். பிரசவத்திற்கு பிறகு 60 நாட்களில் மீண்டும் இணைப்பு. 7. கூடுதல் நுட்பங்கள். Bypass protein and bypass fat சேர்த்த தீவனம், பால் கொழுப்பு அதிகரிக்கும் milk booster feed supplement. மருத்துவரின் ஆலோசனையில் மட்டும் பால் பறித்த பிறகு உடனே தீவனம் கொடுத்தல் பால் உற்பத்தி தூண்டுகிறது. மாடு கொட்டகை அமைத்தல் என்பது பண்ணை வெற்றிக்கு அடிப்படை அம்சம். சரியான கொட்டகை மாடுகளுக்கு வசதியான சூழலை அளித்து நோய் தடுப்பு, பால் உற்பத்தி மற்றும் பராமரிப்பு செலவு குறைப்பில் உதவும். 1. இடத்தேர்வு. உயர்ந்த நிலம், மழைநீர் தேங்காத இடம், காற்றோட்டம் நிறைந்த இடம், சாலை மற்றும் நீர் வசதி அருகில் இருக்க வேண்டும். வெள்ளம், சதுப்பு, குப்பை கிடங்குகள் இல்லாத இடம். 2. கொட்டகை வடிவமைப்பு ஏஆர் வகைகள். 1. ஓபன் ஹவுசிங், திறந்த வெளி பிளஸ் நிழல், சிறு அளவுக்கு. 2. க்ளோஸ்ட் ஹவுசிங், சுவர், கூரை, கதவுகள், பெரிய பண்ணைகளுக்கு. 3. லூஸ் ஹவுசிங், திறந்த பகுதி பிளஸ் கொட்டகை பகுதி, நவீன பண்ணைகளில் பிரபலமானது. 3. அளவு அண்ட் இடைவெளி. ஒரு மாட்டிற்கு நின்று பதுங்கும் இடம் 10 5 அடி, உணவு இடம் 2 5 அடி அகலம், திறந்த வெளியிடம் 40 50 சதுர அடி, பாதைகள் பேசேஜ் குறைந்தது 5 அடி அகலம். 4. தரை அமைப்பு. கான்கிரீட் தரை, சுத்தம் செய்ய எளிது, சாய்வு 1:60 விகிதம், நீர் வடிகால் ஏற்பாடு, நீர் வடிகால் கால்வாய் பின்புறம் செல்ல ஏற்பாடு. 5. கூரை ரூஃப், வெயில் மற்றும் மழையை தடுக்கும் வகையில். Material asbestos sheet NR GI sheet, tile roof, thatched roof. உயரம் 12 அடி, காற்றோட்டம் காகம். 6. சுவர் வால் பகுதி. சுவர் 4 அடி உயரம் பிளஸ் மேல் பகுதி, காற்றோட்டம், வெப்பநிலை கட்டுப்பாடு, வெயிலில் வெப்பம் குறைவு, குளிர்காலத்தில் குளிர் தடுப்பு. 7. உணவுத் தொட்டி மெயின்ஜார். உயரம் 1 5 அடி, அகலம் 2 அடி, சிமெண்ட் கல் கட்டமைப்பு. பசும்புல் கொண்டை தீவனம், தண்ணீர் கொடுக்க தனி பிரிவு. 8. தண்ணீர் வசதி. நாள் முழுவதும் சுத்தமான தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு. ஆட்டோ வாட்டர் பவுல் நீர் தொட்டி. 9. சாணம் அண்ட் கழிவு நீர் மேலாண்மை. தினசரி சாணம் அகற்றல், கழிவு நீர் பாய்ச்சும் கால்வாய், பயோகேஸ் பிளான்ட் அல்லது காம்போஸ்ட் பெட் அமைத்தல், கூடுதல் வருமானம். 10. கூடுதல் அம்சங்கள். கன்றுகளுக்கான தனி பகுதி, நோயுள்ள மாடுகளுக்கான தனிமைப்படுத்தல் அறை, தீவனம் சேமிக்கும் அறை, மருத்துவ பரிசோதனை பகுதி. மாடுகளில் இனப்பெருக்க மேலாண்மை பிரீடிங் மேனேஜ்மெண்ட் என்பது பால் உற்பத்தி, ஆரோக்கியமான கன்றுகள் மற்றும் பண்ணை லாபம் ஆகியவற்றுக்கு பிரதான அம்சமாகும். சரியான இனப்பெருக்க திட்டம் இல்லை எனில் பால் உற்பத்தி குறையும், காலியாக இருக்கும் நாட்கள் டேஸ் ஓபன் அதிகரித்து நஷ்டம் ஏற்படும். 1. இனத்தேர்வு. உயர் பால் உற்பத்தி இனங்கள். ஹோல்ஸ்டீன் ஃப்ரீஷியன், HF, Jersey. உள்நாட்டு தாங்கும் சக்தி இனங்கள். சாஹிவால், கங்கேயம், ஓங்கோல். பிரதேச காலநிலை, நோய் எதிர்ப்பு திறன் அடிப்படையில் தேர்வு. 2. பாலியல் பருவம் அண்ட் முதல் இணைப்பு கன்று. பெண் மாடுகள் ஹைஃபர்ஸ்.
15 மாத வயதில் பாலியல் பருவம் முதல் இணைப்பு குறைந்தது 100 கிலோ எடை வந்த பிறகு எடை குறைவாக இருக்கும்போது முன்கூட்டியே இணைத்தால் பால் உற்பத்தி குறையும். 1. சூடு அறிதல், ஹீட் டிடெக்ஷன். சூடு காலம் 18 204 நாள் இடைவெளியில் வரும். 12 18 மணி நேரம் நீடிக்கும். அறிகுறிகள்: அடிக்கடி கத்தல், பிற மாடுகள் மீது ஏறுதல், ஏற்றுக்கொள்வது, பசுவின் யோனியில் பளபளப்பான சளி வெளியேறுதல், உணவு உண்ணுதல் குறைதல். 4. சரியான இணைப்பு நேரம். சூடு ஆரம்பித்த 12 18 மணி நேரத்தில் ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் ஏஐ செய்வது சிறந்தது. காலை சூடு தெரிந்தால் மாலை ஏஐ, மாலை சூடு தெரிந்தால் அடுத்த நாள் காலை AI. 5. Artificial insemination AI versus natural service. AI நன்மைகள்: உயர்தர காளை விந்து பயன்பாடு, நோய் பரவல் குறைவு, இன மேம்பாடு. நேச்சுரல் சர்வீஸ் சின்ன பண்ணைகளில் சாத்தியம், ஆனால் நோய் அபாயம் அதிகம். 6. கர்ப்ப பராமரிப்பு, பிரெக்னன்சி கேர். கருவுற்ற 45 60 நாட்களுக்கு பிறகு கர்ப்பம் உறுதி செய்ய பரிசோதனை. கர்ப்ப காலம் 250 நாட்கள், சுமார் 9 மாதங்கள். கர்ப்ப காலத்தில் போதுமான தீவனம், கனிம மேக்ஸ், தூய்மையான தண்ணீர். பிரசவத்திற்கு முன் 60 நாட்கள் பால் பறிதலை நிறுத்துதல், ட்ரை பீரியட். 7. பிரசவ பராமரிப்பு. சுத்தமான உலரிடம் ஏற்பாடு. பிரசவம் நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டால் மருத்துவரின் உதவி பெறுதல். பிறந்த கன்றிற்கு உடனே முதல் பால் கொலஸ்ட்ரம் கொடுத்தல், 3 மணி நேரத்துக்குள். 8. கன்று பராமரிப்பு. பிறந்த உடனே நாக்கு மூக்கு சுத்தம் செய்தல். 6 மாதம் வரை சிறப்பு தீவனம், தடுப்பூசி அண்ட் புழுநாசினி அட்டவணை பின்பற்றுதல். 9. இனப்பெருக்க இடைவெளி, கால்விங் இன்டர்வல். இலக்கு 12 14 மாதங்களுக்கு ஒரு முறை கன்று பெறுதல். பிரசவத்திற்கு பிறகு 60 9 நாட்களில் மீண்டும் இணைப்பு. மாடு வளர்ப்பில் லாபம் நஷ்டம் கணக்கு, ப்ராஃபிட் லாஸ் கால்குலேஷன் செய்வது முதலீடு எவ்வளவு, வருமானம் எவ்வளவு மற்றும் ஆண்டு முடிவில் நிகர லாபம் என்ன என்பதை அறிய உதவும். கீழே ஒரு ரெண்டு பால் மாடுகள் அடிப்படையிலான மாதிரி கணக்கு கொடுக்கிறேன். 1. முதலீடு, இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட், பொருள் தொகை RS. ரெண்டு பால் மாடுகள், ஹோல்ஸ்டெயின் ஜெர்சி, 1 20,000 கொட்டகை அமைப்பு, 50,000 தீவன சேமிப்பு உபகரணங்கள், 16,000 மருத்துவம் என் தடுப்பூசி 5,000. மொத்த முதலீடு 1,30,000. 2. மாதாந்திர செலவுகள். செலவுகள் மாதம் RS, ஆண்டு RS. தீவனம் என் பசுந்திணை 6,000, 75 4,000, மருத்துவம் என் தடுப்பூசி 500, 6,000 தொழிலாளி தேவைப்பட்டால் 4,000, 48,000 என் தண்ணீரின் பராமரிப்பு 500, 1000 1000. மொத்த ஆண்டு செலவு 1,32,000 1. வருமானம். ஒரு மாடு சராசரியாக தினம் 10 லிட்டர் பால் கொடுத்தால் இரண்டு மாடுகள் X 10 litre X நொட்டி தமை நாள் ஷாட் ஜீனர் 100 லிட்டர் வாண்டு பால் விலை 6 லிட்டர் என கொண்டால் இஜதினோடு காஷாப்பின் இரு 6 2 ஆண்டு கூடுதல் வருமானம். பசு சாணம் விற்பனை RS 1000 ஆண்டு கன்று விற்பனை ஒரு ஆண்டில் 1 2 கன்றுகள் RS 20,000 மொத்த ஆண்டு வருமானம் ஆறு சுடீர் மோனிபிண்டாமீர் பிளஸ் ஆறு RCB 2 சிவ ஆறு சுமியோன். ஆண்டு லாபம் விவரம். தொகை RS. மொத்த ஆண்டு வருமானம் 3,2000. மொத்த ஆண்டு செலவு 1.5. நிகர லாபம் 1.5. ROI, return on investment. முதலீடு RS 1,90,000. ஆண்டு லாபம் RS 1,90,000. முதலீட்டை 1 ஆண்டிற்குள் மீட்டெடுக்கும் வாய்ப்பு. ஆர் லாபம் அதிகரிக்க வழிகள். தீவனத்தை பண்ணையில் உற்பத்தி செய்தல், செலவு குறைவு. பசு சாணத்தை உரம் அல்லது பயோகேஸ் தயாரித்து விற்பனை செய்தல். உயர் பால் உற்பத்தி இனங்கள் பயன்படுத்துதல். நோய் தடுப்பு என் பராமரிப்பு முறைகளை கடுமையாக பின்பற்றுதல். மாடு வளர்ப்பில் மதிப்பு கூட்டுதல், வேல்யூ அடிஷன் என்பது பால், பசு சாணம், கன்று போன்ற முதன்மை உற்பத்திகளை கூடுதல் செயலாக்கம் அல்லது மாற்றங்கள் மூலம் அதிக விலை கொண்ட தயாரிப்புகளாக மாற்றி விற்பனை செய்வது. இது வருமானத்தை 20 50% வரை அதிகரிக்க உதவும். 1. பால் சார்ந்த மதிப்பு கூட்டுதல் தயாரிப்பு விவரம். விற்பனை வாய்ப்பு. பால் பாக்கெட், பால் சேகரித்து பேக்கேஜ் செய்து விற்பனை. ஹோட்டல், வீடுகள் தயிர், சுத்தமான பால் பிளஸ் ஸ்டார்டர் கல்ச்சர். ரீட்டைல் கடைகள் பன்னீர் பால் பிளஸ் எலுமிச்சை வினிகர். ஹோட்டல், பேக்கரி நெய்பால், தயிர், வெண்ணெய், நெய். ஆரோக்கிய உணவு கடைகள் பால் மிட்டாய், பாலில் சர்க்கரை சேர்த்து காய்ச்சி விழாக்கள் கடைகள் ஐஸ்கிரீம் பால் பிளஸ் சுவை சேர்க்கைகள். நகர சந்தை. 2. பசு சாணம் சார்ந்த மதிப்பு கூட்டுதல் தயாரிப்பு பயன் சந்தை. ஆர்கானிக் உரம், பயிர் விளைச்சல் அதிகரிப்பு. விவசாயிகள் கேக் வடிவ உரம், வீட்டு தோட்டம், ஆன்லைன் ரீட்டைல் பசு சாண கம்பளம், டங் லாக், சுற்றுச்சூழல் நட்பு எரிபொருள். மத நிகழ்வுகள் பயோகேஸ் சமையல் மின்சாரம் பண்ணை ஹோட்டல். 3. பிற மதிப்பு கூட்டுதல். கன்று வளர்ப்பு, உயரின காளைகள், கன்றுகள் விற்பனை, பசு சிறுநீர், ஆர்கானிக் பூச்சி நாசினி, மருத்துவ தயாரிப்புகள், வளர்ப்பு பயிற்சி மையம், பிற விவசாயிகளுக்கு பயிற்சி, கட்டணம் வசூல். 4. மதிப்பு கூட்டுதலின் நன்மைகள். ஒரே பால் விற்பனைக்கு மட்டும் சார்ந்திராமல் பல வருமான வாய்ப்பு. சந்தை விலை மாற்றத்தால் ஏற்படும் அபாயம் குறையும். பண்ணையின் பிராண்டு உருவாக்கம் சாத்தியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.